பாராட்டுக்கள் அனைத்தும் பிரபஞ்சத்துக்கே. இந்த வீடியோவை மக்களுக்கு கொடுக்க வாய்ப்பை எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்துக்கு மனமார்ந்த நன்றி, மகிழ்ச்சி. ஹெச்எஸ்விலேருந்து கேன்சர், கிட்னி ஃபெயிலியர், குழந்தை இல்லாமல் இருக்கிறது, இதயம் சம்பந்தமான நோய்கள், இரத்த கொதிப்பு, எண்ணிலடங்கா பலவிதமான நோய்கள் இன்றைக்கி ஜாஸ்தியாக ஆகுது. காரணம் என்னன்னாக்கா, நம்மளையே லவ் பண்ணாமல் இருக்கிறது தான். இது எப்படின்ற ஒரு கதையை சொன்னாக்கா பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் புரியும். மனித குலம் எப்படி வந்ததுனாக்கா, ஒரு மிருகத்திலேருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து ஆதி மனிதனாக மனிதன் தோன்றியது வரலாறு சொல்கிறது. மிருகங்களாக இருக்கும்போது நமக்கு கெடுதல் பண்ணக்கூடிய எந்த விஷயத்தையும் நம்ம பண்ணதில்லை. எந்த மிருகமும் என்ன பண்ணாது, தம் அடிக்காது, ஆல்கஹால் சாப்பிடாது, நைட் ஷிஃப்ட்டு வேலை செய்யாது, தப்பான எந்த விஷயமும் பண்ணாது, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடாது, இயற்கைக்கு மாறான எந்த ஒரு வேலையும் செய்யாது. நம்ம இந்த வேலையை பண்ணால் நமக்கு கிட்னி போகும், கல்லீரல் போகும், இதயம் சம்மந்தமான பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தெரிஞ்சு எந்த மிருகமும் தப்பு பண்ணாது. ஆனால் இந்த மனித மிருகம் என்ன பண்ணுதுனாக்கா எல்லா தப்பும் பண்ணுது. தானே தானே லவ் பண்ணாத ஒரு மோசமான மிருகம் என்னென்னா மனித மிருகம். நம்மளை தான் முதல்ல லவ் பண்ணணும். பண்ணிங்கனாக்கா கல்லீரல் பிரச்சனைக்கு ஆல்கஹால் யூஸ் பண்ணாக்கா வரும்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம நிச்சயமாக சாப்பிட மாட்டோம். நம்ம தான் நமக்கு நம்மளே பிடிக்கலையே, அதனால தான் எல்லா தப்பும் பண்ணுறோம். நிறைய தப்பு வேலை பண்ணும்போது நிறைய விதமான நோய் வந்து உடலே நம்மளை தண்டிக்கும். அதோட அதிகப்படியான விளைவு தான் இன்றைக்கி புற்றுநோய். உடலில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பாகத்தையும் எந்த ஒரு மிருகமும் கட் பண்ணி தூக்கி போடாது, மனித மிருகத்தை தவிர. மிருகத்தை விட இன்றைக்கி கேவலமான ஒரு நிலையில் தள்ளப்படுறோம். ஒரு நோயை குணப்படுத்த முடியும்னாக்கா நோயை குணப்படுத்த முடியுமா, அது குணம் ஆகாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனித மிருகங்கள் மட்டும்தான் கேள்வி கேட்கும். பிரபஞ்சத்தோட விதிப்படி ஒரு தவறு நடந்தால் அதை சரி பண்ணுறதுக்கான விஷயங்களும் அதுலேயே இருக்குது. நம்ம நம்மளை லவ் பண்ணணும், நமக்காக நம்ம வாழணும், நம்மளுடைய உடலுக்காக நம்ம வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை எடுத்துக்கிட்டு இருந்தாக்கா இந்த உலகத்தில் எல்லா விதமான நோய்களும் முழுமையாக குணம் ஆகும். இதுதான் பிரபஞ்சம் நமக்கு சொல்லி கொடுத்த பாடம். வலி எங்கே இருக்குதோ நிவாரணமும் அங்கே இருக்குது. உங்களையே நீங்கள் லவ் பண்ணுங்கள், நல்லது.